வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம்.
திடீரென்று வந்திருக்கிறீங்கள் ஏலாதத்தோட பிரேக்கிங் நியூஸா?
என்ன செய்கிறது, எல்லாம் பிரேக்கிங் நியூஸ் போல சொல்லி விட்டுருவோம். பேர் விட்டா பிழைச்சி போடும்.
ம்
மக்களுக்கும் சொல்லத்தானே வேணும்.
ம் என்ன பிரேக்கிங் நியூஸ்?
முடியாமல் இருக்குது. இன்றைய சனிக்கிழமை என்ன?
ஓ,
இந்த என்ன தேதி? 5ஆம் தேதி. 5ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு.
நாலாம் மாசமாப்பா.
4ஆம் மாதம். 4ஆம் மாதம் பக்கம் நீ விழிப்பாக இருக்கிறாய். 4ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. இப்போ என்ன பிரச்சனைன்னா, இலங்கையில் ஒரு முக்கிய நிகழ்வு நடந்தோண்டு இருக்கு.
ஆ, மோடி வந்திருக்கிறார்.
என்ன நடந்தோண்டு இருக்கு? ஐயா மோடி வந்துட்டார். ராத்திரி 8 மணி சொச்சத்துக்கு வந்துக்கிறேன். 8 சொச்சத்துக்கு வந்துக்கிறேன். நாங்கள் நிமிஷம் சொல்லக்கூடாது. 8 சொச்சத்துக்கு வந்தவர் வந்துறாங்கன்னா பெரிய வரவேற்பு.
ஆ சரி, ஏற்கனவே நக்குண்டார் வந்தாரா?
வரவேற்பு செய்ய வந்தானே வேணும். ஏன் சொல்லு? நக்குண்டார் நாவிழந்தார். அப்போ இவர் போய்க்க கம்பளம் பிரித்து எல்லாம் செய்தவர். இந்த இவர் சிலவில்லை, நான் சிலவு செய்ய மாட்டேன்னு அரசாங்கம் இருக்கலாமோ? சிலவில்லை அரசாங்கம் இல்லை இந்த அரசாங்கம். இப்போ பார்த்தா பிற்றி என்ன செய்யறது?
ராஜ மரியாதை.
ராஜ மரியாதை சிலவண்டா செம சிலவு போட அங்கங்கே கட்ட விட்டுவல் என்ன, கொட்டிகள் என்ன, இலங்கை இந்திய கொட்டிகள் என்ன, சும்மா பறக்குது.
ஆ
தெருவில் வேண்டா நாயெல்லாம் கூட பிடிச்சிட்டு போட்டாங்களா நேற்று. ஒரு நாயை கூட விட இல்லை. அதுக்குள்ள பெரிய பகுதி என்ன நாயை பிடிக்கிறாங்களாம்னு சொல்லி தெரு நாய்க்களை பிடிக்காதீர்கள் உத்தியோகத்தர் பெரிய ஆர்ப்பாட்டம். அது படித்தவங்க தானே அந்த ஆர்ப்பாட்டம் செய்யுது. அது வேறு பிரச்சனை. என்னன்னு தெரியாதவைக்கு என்ன எல்லாம் பிடிக்கிறீங்களான்னா என்னன்னு விளக்கம் தெரியாம ஏதோ பிரச்சனை மட்டும்.
ஆ,
சரி, இப்போ நாயலையும் பிடிச்சி எல்லாம் ஒழுங்கு பண்ணி இருக்குது.
வீடியோக்களை வரக்கூடாண்டா இல்லாட்டி ஏன் பிடிச்சவங்க?
அதுதான் தெரியல. அவர் விரைக்க குறுக்க மறுக்க பாஞ்சால் தெருநாயம் மோடி விரைக்க.
ஆ, அதுக்காக
ஓ, நாங்கள் விழுந்தொழும்பெல்லாம் அவர் விரைக்க
2-3 இடத்துல பெரிய பெரிய கட்டடம், அனுராதபுரம், கொழும்பு, ட்ரிங்கோலையும் போல இருக்குது.
கட் அவுட்டுகள் எல்லாம் அந்த அவரையும் ரிங்கோவில் கட் அவுட்டுகள் பெனர்வல் அண்டு களை கட்டுது.
என்ன
ஆனால் ஒரு புல விட்டுட்டாங்க.
என்னது?
இந்த இனமத பேதத்துக்கு இம்மியும் இடமில்லைன்னு சொல்லி போட்டு இனமொழி பேதத்தை மொழியை பேதத்தை விட்டுட்டாங்க.
ஓகே,
மொழியிலே ஒரு பேதம் காட்டி விட்டுட்டாங்க போட. ஏனென்றால் ஓ ஆங்கிலத்தையும் சிங்களத்தையும் மட்டும் போட்டுட்டு தமிழை விட்டுட்டாங்களே.
தமிழக்கான் இல்லையாவா?
இதுக்கு வர எங்களுடைய ராமலிங்கம் சந்திரசேகர் அமைச்சர் மற்ற எங்களுடைய அவ என்ன போல் கஸ் போல் அவ எங்களுடைய ஓ தமிழ் தான் ஞாபகம் அவன் இருந்துருக்கிறா.
ஆ, போல்ராஜ். போல்ராஜ் தெரியும். என்னது, ஏதோ ஒரு போல். ம்
அவர் ரெண்டு பேரும் கவனிக்க இல்லையோ அல்லது அவையும் இனிய நேரம் பேயாமல் இருப்பாங்கன்னு போட்டு இருந்துடமோ தெரியல.
ம்
பெரிய கவலைக்கு ஒரு இடம் என்ன எங்கள்கிட்ட தமிழில் போடாவிட்டது. மற்ற இதுக்குள்ளே ஒரு விஷயம் கிடக்கு.
அருமு. ம்
மோடிக்கு உலகத்தில் உள்ள மொழிகளில் விருப்பமான மொழி எது தெரியுமோ?
தமிழ் தமிழ்.
தமிழ்.
ஆ
அவருக்கு தமிழ் தான் விருப்பம். அவர் எங்கேயும் சொல்கிறவரான் தமிழ் தான் விருப்பம் உண்டு. மற்றது திருக்குறள்கள் எடுத்து சொல்லி கருத்து சொல்கிற ஆளாம் ஒரு ஆள்.
ஆ, பார்த்தீங்களா?
சரியோ? அப்படிப்பட்ட ஒருவர் வார இடத்துக்கு இடை இங்கிலீஷாலே சிங்களத்தாலே போட்டுட்டு தமிழை விட்டுட்டியல்டா.
தமிழ்
அதுலேயே ஒரு புலவன்ற இப்போ அவரே கண்டுட்டு எங்கடா தமிழ், எங்கே தமிழ், எங்கே தமிழ் என்று கேட்குறாரோ தெரியாது. அந்த இவ அவன் நல்லமா நல்லமாண்டு கேட்ட நல்ல நல்லமாண்டு கேட்ட மாதிரி
மூன்று தமிழ் மூன்று மொழியில போட்டுக்கலாம். என்ன
மூன்று மொழியில போட்டிருக்கணும். அந்த தனி இங்கிலீஷில் போட்டிருக்கணும். அவருக்கு இங்கிலீஷ் தான் தெரியும் வேண்டாம்.
சிங்களத்துக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்றும் தெரியாது அவருக்கு.
அது சரி.
தமிழ் விருப்பம் சொல்றாரு, இங்கிலீஷ் அவருக்கு தெரியும், சிங்களம் தெரியாது. அப்போ அரசாங்கத்தின் நட உட பாவனையில் புள்ளையா கிடக்கோ என்ற ஒரு சந்தேகம் மக்களிடையே எழும்புது. எங்களுக்கு இல்லை, இப்போ மக்களோ ஊடகங்கள் எல்லாம் இதுதான் பெரிய கதையாக கிடக்கு.
வருது வருது. ம். கதையாக கிடக்குன்னு நன்றி.
இதுக்கான ஒரு பதிலே அரசாங்கம் வெகு விரைவில் தரவும் வேணும். இது என்ன செய்ய போகிறோம் என்ன செய்யணும்னு பார்ப்போம்.
இது எல்லாம் உள்நோக்கங்கள் இருக்குது தெரியாது அரசியல்
உள்நோக்கம் இருக்கோ கவனிக்க இல்லையோ தெரியா, கவனிக்க சிலவள கவலையினமா போடுறதுதான்
கவனிக்காம ரெண்டு மொழியில போடுற மொழியில போடுறோன்னு பெரிய தெரியாமல் இருக்க போதும்.
ஒரு தெரியா கிடக்கு.
சரி, ஏன் அவ்வளோ என்ன என்ன இதா
மும்மொழி மூன்று மொழி கிடக்குது. நாங்கள் என்ன அவ்வளவு குறைஞ்சாக்கலாம் தமிழர்.
இல்லை, அதுதான் மற்றது. அவ்வளோ அதை பிரிண்ட் பண்ணுறவங்களும் தெரியாதா?
தெரியாது, அவனுக்கு தெரியாது, எழுதி கொடுக்குறவனுக்கு தெரியாது.
டைப் பண்ணி என்ன வானத்துல இருந்து இறங்கினது.
அதுதானே. அப்போ புலதான்
பிழையாகவும் இருக்கலாம், சரியாகவும் இருக்கலாம். எங்களுக்கு என்னத்துக்காக அப்படி செய்தாங்கன்னு தெரியாது.
இது என்னத்துக்காக செய்தேன்னு சொல்லல வேண்டாம்.
ம்
தமிழர்கள் நாங்கள் வாழ்றோடன் தான் இதுவும் தமிழர்களுக்கும் ஒரு சம உரிமை கிடக்குத்தானே என்றால் அதுவும் எங்கள் அன்று அரசாங்கம் செய்தால் இப்போ பிரச்சனை.
ம். பிரச்சனை. மற்றது கூட செலவு செய்திருக்கிறாங்கன்றதெல்லாம் விமர்சனம் போகுது.
கூட செலவு செய்துக்கிறாங்க, விமர்சனம் போய் கொண்டிருக்கு. அது கூட செலவு ஒரு அளவுல நீ சொன்ன மாதிரி நக்கு நேரம் அந்த மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. அங்கே போய்க்கு அவருக்கு கம்பள விரி போலாது இதண்டு பற்றி ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதுக்கு தக்கவோ விரும்பாரார்.
செய்யக்கா இவருக்கும் கொஞ்சம் செய்து காட்ட தானே வேணும்.
இன்றைக்கு கச்சாத்துல போயினோம் எல்லாம் ஒப்பந்தங்கள் எல்லாம் அதுதான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
அதைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
7-8 கச்சாத்து 7-8 சைன் வைக்க போகிறோம். என்னது சைன் வைக்கிறேன்டான் தெரியல. வச்சுட்டு தானே ஒவ்வொன்றா ஒன்றா சொல்லுவோம். அவன் எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லுவோம். அப்படி உண்டாக்கி தேவைக்கு ஒரு முழக்கம் ஒன்று இருக்குது, என்னென்னு பார்த்து செய்வோம். என்ன நாளைக்கு கிளியர் ஆகும்.
ம்.
சரி, அப்போ அதுதான் இப்போ எங்களோட மோடி ஐயாவினுடைய விசேடமான செய்தி சொண்டு.
முதலாவது நியூஸ்
மற்றது எங்களுடைய மற்றது இந்த வீதி விபத்துகள் கொஞ்சம் கூடிக்கொண்டு போகுதாம் இலங்கையில்.
இலங்கையில்.
ஏன்னு சொன்னால் காலமேலே ஆக்கள் வெளிக்கிட்டால் வீட்டுக்கு வாரது இலங்கையில் சில 7, 8, 9 மட்டும் திரும்பி வரணும் இல்லையா?
ஓகே.
9 பேர் வரணும் இல்லையா? மிச்சாக்கள் எல்லாம் வரணும், 9 பேர்
வெளியில் போராக்களில் காலம் எழும்பி 9 பேர் வீட்டை வாரணும் இல்லையா?
வரணும் இல்லையாட்டா இப்போ 3 மாதம் ஆச்சு. 3 மாதம்னா 90 நாள். 7 9 8
கிட்டத்தட்ட 500 சொச்சம் திரும்ப.
500 சொச்ச பேர் 3 மாதத்துக்குள்ளே இறப்பு நடந்திருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, விபத்துகள் எப்படி போய்கொண்டிருக்குதுண்டு கவனமாயிருங்கோ. கூட பார்த்தா எங்கள்ட கட்டுப்பாடு இருக்கிற வாகனங்கள் இல்லையே. அப்போ எங்கள்ட சும்மா பார்க்க தெரியல. தயவு செய்து நான் அதான் சொல்கிறேன், சாரதிகள் கவனம், சாரதிகள் வீரம் கூறாதேங்கோ. நான் எங்களை விட்டு ஆள் இல்லைன்னு வலிக்கிடாதேங்கோ.
மற்றது சாரதிகள் ஒரு பக்கம் நல்லா போய் கொண்டு வந்தாலும் வேறு யாக்கள் யாராவது வந்து குறுக்கால வந்து அடிக்கிறாங்க.
குறுக்க மறந்த ஓ அதுவும் சரிதான்.
மாறி மாறி
வீதியில் போறாக்கள் அனைவரும் அவதானமாக தான் இருக்கணும்.
ஒரு ஒரு ஆக்களும் தங்களை தங்களை பற்றி ஒரு அவதானமாக போய் கொண்டு
அவதானமே ஒவ்வொரு தரம் அவதானமாக போனால் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
வீதி ஒழுங்கு அமைப்போட சரியாக மீறாமல் போனால் ஒரு பிரச்சனையும் வராது. இது வெள்ளக்கோடும் தெரியாது, சிவப்புக்கோடும் தெரியாது, எங்கே ஓவர்டேக் பண்ணுறது எப்படி என்று தெரியாது.
ஓவர்டேக் பண்ணுறது, ஓவர்டேக்
இப்போ முன்னுக்கு 4 வாரம் அங்கேருந்து வந்தோன்றிருக்கு, இங்கேருந்து வாரவர் தான் ஓட்டை பண்ணக்க யோசிக்கணும், அங்கேயும் வருது என்ன செய்கிறேன்னு. இது அப்படி இல்லை.
ரயிலாக பூந்துண்டு போகிறது.
எந்த ரோட் நான் போகிறோம் போட போனால் அங்கேருந்து வரேன் இல்லையோ அடிப்பான் அந்த அவன் தண்டு பக்கத்தில் வருவான். இதுதான் விபத்துக்கள். விபத்து எல்லாம்
வெளிநாட்டில் ஒரு ஆளோட இருக்காச்சுன்னா யார் சொன்னார் என்ன சொன்னால், ட்ரக் தாங்கள் பெரிய பெரிய வாகனங்கள் ஓடுறதாம், அதுக்கு தனியாக வந்து டைம் இருக்காம், பிடிப்பாங்களாம் இல்லாட்டிக்கு டைமு ஓ எடுத்துருவாங்க.
டைம். ஓ குடிப்பேன்னா அங்கே கேமராவில் பிச்சை போச்சுட்டு இருக்கும். சரி
மற்றது தாங்களாம் ஒரு டைம் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் ஓட்டுறதாம்.
ஓடுறோம் அந்த டைமுக்கு அப்படி என்னட்டு படுத்துருக்கணும். அது அங்காலே வந்து போகாதான், வானமே போகாதான் தெரியுமோ.
அதையும் அதுவும் பிடிச்சிருவாங்களாம் அதுக்கு மேலே.
ஓ அந்த டைமுக்கு பிறகு ஓடலாதான்.
அப்போ அப்படியெல்லாம் இருக்குது. மற்றது பெரிய பெரிய இதுகளெல்லாம் ஓடுறது தனியாக வந்து ரோட்டு இருக்காம்.
அப்படியெல்லாம் இருக்கு, ரோட்டு இருக்கு
அப்போ அப்படியெல்லாம் இலங்கையில் அப்படி இல்லை தான், இல்லை எல்லாம் இது எல்லாம் கும்பத்தில் போயிருந்தா
இல்லைத்தானே. எங்கள்கிட்ட டிப்பரே உண்மையிலே டிப்பர் வாகனங்கள் இரவு தான் ஓடணும். சும்மா பொதுமக்கள் போகிற ரோட்டு வழியே என்ன ஸ்பீட்டாக போகுது, ஸ்கூல் நேரம் கூட போகுது.
ஸ்கூல்.
அப்போ இது யார் கேட்குறேன் தெரியும் எனக்கு. இப்போ இந்த ரெண்டு நாங்கள் விபத்தோட குறைக்கிறது கணக்கு சட்ட சிக்கல்கள் கிடக்குங்க நாட்டில் இல்லையே.
அப்போ என்னண்டு விபத்துகளை குறைக்கிறது? ம் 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 ம்
மற்றது ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடக்குது இப்போ என்னென்னு சொன்னால், அன்னைக்கு நாங்கள் காய்ச்சி நாங்களும் இந்த கசிப்பு இது எங்கண்ட அந்தந்த கிராமத்தில் இருக்கிற இளைஞர்களை வெளிக்கிட்டால் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்துடலாம்ண்டு அது அது பார்த்துட்டாங்களோ அன்றைக்கு வேலணையில் நடந்தது.
ம் ஆ ஒருவேளை பார்த்துட்டாங்களோ அவங்க
இப்போ நேற்று அங்கே கிளிநொச்சி தருமபுரம் அந்த பக்கத்துலேயே அடித்து நொறுக்கி எல்லாம் தரமட்டமாகி போட்டாங்க. அடித்து இப்போ போலீஸ்கிட்ட கொடுத்தாச்சு. போலீஸு அவையே தேடுது, ஆள் ஓடிட்டாங்க. ஓடி. அப்போ ஒவ்வொரு கிராமத்து இளைஞர்களும் உண்மையில யோசிச்சால், இப்போ யோசிச்சா ஒரு சுசுப்பி உங்கண்ட கிராமத்திலே யாரும் செய்யணும்னு அறிஞ்சால் நீங்களே வெளிக்கிட்டீங்கன்னா அங்கே ஒன்றும் நடக்காது.
சேர்ந்து
உடம்பு படிக்கிற வேலையும் வராது, காய்ச்சுற வேலை கசிப்பு காய்ச்சல் காய்ச்சுற வேலையும் வராது.
காய்ச்சல்லாம் வரும்.
கூடாக்கள் எல்லாம் நிறைய கூடா, அந்த கூடாக்கள் தமிழடியான் போட்டிருந்தார். கூடா என்றால் என்னட்டு இடையெல்லாம் போட்டு வைக்கணும். அந்த பொயில காம்புவை எடுத்து காய்ச்சுறது, காய்ச்சி வர அந்த பானை தான் கூடாண்டு. கூடாண்டு முந்தி எங்களுக்கு தெரியும், எங்களை ஐயா சொல்கிறார், முந்தி எங்களை ஆக்கள் சுருட்டு விற்க போகிறதா அங்கே சிங்கள பக்கம் இருக்குல்ல, அதே கூடா போட்ட சுருட்டு தானே விருப்பம். அதுக்கு அந்த பானியில் தோச்சு கொடுக்குறோம். அது ஈரமாக ஈரப்பதமாக இருக்கும், காயாமல். அதில் என்னடா பனங்கட்டி அந்த இனிப்பு பானியும் பொயில இல்லை அடிம இது இது சேர்த்து காய்ச்சுற பானி, அதை அப்படி சுருட்டுக்கு அப்படி தோச்சி போட்டு கொடுத்தா விருப்பமாக குடிப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறோம். அதான் அந்த கூடாண்டு சொல்கிறோம். அது கூட எடுத்துக்கிறாங்கன்னா அதை வெறிக்கிறதுக்கு போடுறோம் போதைக்கு கசிப்புக்குள்ளே. இப்போ இந்த கசிப்பு காய்ச்சி நீ கொண்டு கேட்கக்கூடாது எல்லாம் சொல்கிறேன்.
இல்லை, ஆனால் இப்படி
அடி கசிப்புக்குள்ளே போடுறதுகள் தெரியுமா உனக்கு என்னண்டு? அடி அது சில போல விஷயங்கள் வேற இந்த பூச்சிகள் போல எல்லாம் போட்டு விட்ருவாங்களா, அதுக்கு போடுறதெல்லாம் அப்படியே கிடந்து நாருமா, அது வெறிக்குமா எண்டி போட்டு காய்ச்சிடறான். அடிங்க எல்லியும் கிடாக்கும் சேர்த்து அடிதான், எல்லாத்தையும் சேர்த்து அடிதான்.
எலியும் கிடக்கும்.
அப்போ இதுபோல உண்மையிலே ஒரு நல்ல காரியம்
கடவுள் கடவுள் தந்த நல்ல உடம்பை
மீண்டா கொடுத்து கொண்டு இருப்பான் சும்மா.
காப்பாற்றுறதுக்கு படுற பாடு.
ஒவ்வொரு இளைஞர்களும் இப்படி வெளிக்கிட்டால் எங்கள்ட நாடு வலுவா கெதியா முன்னேறும்.
நீங்கள் அணி சேர்ந்து வடிச்சு கொண்டு திரிஞ்சிங்கன்னு சொன்னால் ஊரோடு சேர்ந்து கரைச்சல், ஓ சேர்ந்து அழியுங்க.
சேர்ந்து அழியுங்க, சேர்ந்து கெட்டது எங்கே என்ன நடக்கும் என்னன்றாலும் ஒவ்வொரு கிராமத்திலேயும் கெட்ட விஷயம் நடக்குதுன்னா இளைஞர்கள் ஒன்று கூடி, இளைஞர்கள் ஒன்று ஒன்று ஆற்றா வந்து அசைகிறது அவ்வளவு தோட்டு தரலாம்.
ம்.
என்ன இளைஞர்கள் தான் முதுகெலும்புகள். அவங்க நினைச்சாங்கன்னா இன்னும் செய்வாங்க. அவங்க நினைச்சு எங்கள்ட ஊரை கெடுக்க போகிறாங்களா அப்படிரா அண்டா விஷயம் முடிச்சு. முதல் எங்கட ஊரில் வேறு யாரும் வந்து தான் கசிப்பு கடிச்சு வித்தாலும் வித்து விடுவாங்க.
எங்கண்ட இடத்த பொறுத்தவரை மற்ற தமிழர் பகுதிகளை பொறுத்தவரை சிங்களாக்களும் அவங்களும் குடிக்கிறது செய்கிறதான் எங்களை மாதிரி அழிகிறையில் குடிக்கும்.
அழியிறையில் அழியிற அவங்க கணக்காக மருந்துக்கு குடிச்ச மாதிரி குடிப்பாங்க.
இது எங்களுடைய ஆக்கள் சொத்தையும் சொத்தையும் விற்று தங்கள் உடம்பையும் அநியாயமாக்கி ஏதோ அது பெரிய இது மாதிரி வருத்தங்களையும் தேடி
குளிக்கிறது, குடிக்கிறதுல குளிக்கிறது, அளவு அழிக்க ஆயிக்கிறது அப்படி சரி. அது அந்த ஏன் கரைச்சல் கொண்டு போவான். அப்போ அதுவும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு. இதுகளை பார்த்து நாங்கள் எங்களை மற்ற இளைஞர்களும் திருந்தி மற்ற இளைஞர்களும் அதை சேர்ந்து விழிப்புணர்வாக இருந்து விழிப்பு குழு ஒன்று அமைக்கிறது.
ம்.
விழிப்பு குழு அமைச்சா முந்தி ஒரு காலத்திலே புதுசாக ஒரு ஆள் வந்தால் ஒரு தராலையும் தப்பில்லை.
சாராயம் கூட
அந்த கிராமத்தில் ஒரு புது ஆள் வந்தால் இங்கே வா, யார் நீர், எங்கே போறீர் ரெண்டு கேட்டால் 10 பேர் சேர்ந்து வந்தனால என்ன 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 இல்லை ஒரு புது ஆள் வந்திருக்காங்க எங்கன்னா துறைஞ்சது வேலை புது ஆள் அங்கே வந்து அசையலாது.
யாருன்னு கேட்பாங்க.
அதே மாதிரி கட்டம் இப்போ எங்கண்ட இளைஞர்கள் ஆரம்பிக்க போகிறார்கள் உலாம் கிடக்கு என்ன கதைப்பு ரெண்டு இடத்த விடுவட்டுக்கு நல்ல விஷயம் நடத்துங்கூடா.
<laughs> ம்.
அடுத்தது இங்கே ஒன்று நடந்திருக்கு. ஒட்டு சுட்டால சின்னச்சாலம்பன் சின்னச்சாலம்பன்ல 2 பொம்பளைகள் அடிபட்டு இருக்குது.
ஓகே.
2 பொம்பளைகளுக்கு தான் உண்மையாக பிரச்சனை.
ஆ.
பொம்பளையெல்லாம் விட்டுருந்தா பொம்பளைகளை அடிபட்டு போட்டு ஏதோ தலைமையில இழுத்து பிடிச்சி போட்டு விட்டுருப்பாள்.
ம்.
இது அந்த அடிபடுற பொஞ்சாதின்ற ஒரு அந்த ஒரு மனுஷன் ஒரு பொம்பளைன்ற மனுஷன் வந்து மற்றவங்களுக்கு போட்டு வெளு வெளுண்டு வெளுத்து கொட்டன் சும்மா இல்லை. நீ அந்த வீடியோ பார்த்தா தாங்கலாம். நான் நினைச்சேன் செத்து இருக்க வேண்டும். அந்த அவ்வளோ அடி அடித்தது சரி, அடிக்கிறது பேரு சரி போல வேறு.
அவன் மருந்து பக்கத்தில் பார்த்து இருந்தவன்
பக்கத்தில் இருக்கிறாங்க வீடியோ எடுத்தாங்கெல்லாம் கூடுவாங்க வீடியோ. அதுதான் எனக்கு கவலையாக இருந்தது. இப்படி கசிப்பெஞ்ச பிடிச்சி இளைஞர்கள் எல்லாம் அழிக்கிறார்கள், அங்கே எல்லாரும் வீதி பார்த்தோன்னு நிற்கிறோம். இது எங்கே நடந்திருக்காது. ஒட்டு சுட்டால முந்தி ஒரு போராட்ட காலத்திலே ஒருவனுக்கு ஒரு காயமாம் ஒரு இதாம் என்று சொன்னால் அது அடுத்தது வந்து நாங்களும் சாவோன்ற சிந்தனை இல்லாமல் போய் அந்த காப்பாற்றுற குரூப் தான் அங்கே இருந்தது.
காப்பாற்ற போனேன். இப்போ வீடியோ எடுக்கிற கூட கூடிடுச்சு.
இப்போ வீடியோ எடுக்கிற குரூப் கூடிட்டு, ஆனால் வீடியோ எடுக்கிறது நல்ல விஷயம். அதுலேயும் ஒருத்தன் எடுத்தால் அவன்கிட்ட போய் வாங்கலாம் தானே வீடியோவை. ஒருத்தன் எடுக்கப்பட்டுட்டு மிச்சம் 9 பேரும் காப்பாற்றலாம்.
இது
அந்த ஒரு பொம்பளை அடித்தவனுக்கு பிடிச்சி அவனை பிடி, சரி நீங்கள் அவனுக்கு அடிக்க வேண்டாம்ப்பா, பிடிச்சடையேன்ட்டு அடிக்கிறேன்டாவது கேட்டிருக்கலாமே. அதுவும் இல்லைடாப்பா. அது என்ன அடிக்கடிக்க அடிச்சு பேந்து சரியன்னு பார்த்தா பேந்து அடித்து ஒரு மாதிரி ஏதோ கதைச்சு போலீஸு அந்த ரவிகரன் எம்பிக்கு அடித்து எங்களோட எம்பி அவர் ஒரு துடு துடிப்பாக இப்போ இறங்கிடுறார்.
ஆ. ம் ம் ம்
டக்குன்னு வந்து இறங்கி அவர் வந்து போலீஸ்கிட்ட சொல்லி உடனடியாக 24 மணி நேரத்தில் கைது செய்ய கொண்டு சொன்ன பிறகு ஓமன்று சொல்லி அதுக்கு எங்களை ஆர்ப்பாட்டம் பேந்து தான் எங்கே பொம்பளைகள் எல்லாம் போய் எங்கே போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி கைது செய் கைது செய்யண்டு யாரை கைது செய்யிட்டான்?
ம் ம் ம்
அந்த அடித்தவனை கைது செய்யண்டா. எடி அடித்தவனை சுற்றி 50 பேர் நிற்கிறீர்கள், அதுலேயும் ஒருத்தன் பிடிச்சி வெளுக்கிறே இல்லை, வெளுக்கையிலே அதை விட்டுட்டு விட்டு போட்டு பேந்து கைது செய்யண்டா என்ன செய்யறது?
ம். அவனை விட்டு போட்டு போலீஸ்
அந்த இது போலீஸ் தேடி பிடிக்கிறது. அந்த இடமே பிடிச்சி அவனை பிடிச்சி அதில் அடித்து கட்டி வச்சுட்டு போலீஸ்கிட்ட போய் கூட்டிட்டு வந்தாங்க. அதை விட்டுட்டு உண்மை அங்கண்ட மக்கள் அப்படி செய்யாதீங்க. இன்னும் எங்கள்கிட்ட இடத்துக்குள்ள எங்கள்கிட்ட என்ன ஒன்றுக்கு ஒன்று தான் அடிபட்டவங்க அவங்கள பிடிச்சி சமாளிச்சிக்கலாம். என்னண்டா சரியப்பா மன்னிப்புகள் மன்னிப்புகள் ஏதோ கத்தி கேட்டு அதுக்கு சரி ஏதோ புள்ளையா ஆறில் புள்ளையா இஞ்சு வா தம்பி, ஆறில் புள்ள ஒரு பெரிய மனுஷன் இருக்கிற தானே ஊருக்குள்ளே தானே நடந்தேன், இஞ்சு வாடா ஏன்ட்டு அடிச்சு நீ இப்போ அவளுக்கு சும்மா ஏன்ட்டு அடிக்கிற அவளுக்கு ஆ உண்ட மேசைக்கு பேசினோம் இல்லை சரி ஏதோ பேசி போட்டால் சரி என்ன பிரச்சனை அதுக்கு ஒரு தீர்வாக கண்டு சரி மன்னிப்புகள் மன்னிப்புகள் வேறு என்ன வேணும் மன்னிப்பு நட்டடு வேணுமோ சரி கொஞ்சம் காய் அப்படின்னு முடிச்சிருக்கிறார்.
என்ன முடிச்சிருக்கலாம். இப்போ நீ கோர்ட் கேஸ் போய் பிரச்சனைப்பட்டு இழுபட்டு
இனி கோர்ட் கேஸு போய் அலைஞ்சு துவஞ்சு மனுஷன் மனுஷன் இழுபட்டு ஏன் அந்த மரியாதை விட்டு நாளைக்கு நீங்கள் ஒரே ஊரில் இருக்கிறீங்க முகம் பார்த்து கதைக்கிறே இல்லையே, நாளைக்கு அந்த பொம்பளை பொம்பளை கதைப்பினம் அதில் மாற்றம் இருக்காது.
மரியாதை இல்லாமல் போய்
அடி அது விடுடி அது எப்படி தான் அந்த ஆள் இப்படி தாண்டி அடிச்சு போட்டு வந்து இப்போ இந்த உண்டாகிற கட்டம் வரும்.
இது கோர்ட் கேஸுக்கு
ஓ அது அந்த ஓ அப்படி அந்த அதுக்குள்ள நல்ல ஒற்றுமையான மக்கள் இருந்தவர்கள் அப்படி எல்லாம் நடந்திருக்குது. கவலையாக இருந்தது எனக்கு. அப்போ இதுவரையெல்லாம் விடாதேங்க அப்படி என்ன எங்களுக்குள்ள தீர்த்து வச்சுட்டா விஷயம் முடிஞ்சு. சும்மா ஐயோ அங்கே எம்பி அவர் வந்து அந்த போலீஸு வந்து போலீஸு தேடி பிடிச்சி அவர் ஒழிச்சு
வெளியில் வெளியில் தமிழ் பகுதியில் எப்படி நடக்குன்னு சொன்னால் சிரிப்பாங்க.
சிரிப்பாங்க. எங்கண்ட பக்கம் தான் இதுவெல்லாம் நடக்குது. அது நாங்கள் எப்படி இருந்த நாங்கள் ஒரு வீரஞ்சிறந்த வாய் சவாடு விடுறது நாங்கள் என்றால் சரியே அப்படி இல்லையே கொஞ்சம் மனிதாபிமானமாக வடிவாக ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் அந்த செயற்பாடுகளில் பூஜ்ஜியம்.
அது இப்போ ஒரு இதில் குற்றம் சொல்ல இல்லை. இந்த எங்கள்கிட்ட சுமூகமாக ஒரு விஷயத்தை முடிச்சிருக்கலாம். அந்த 10 பேர் வீடியோ எடுக்க ஒரு தான் வீடியோ எடுக்கட்டும் நல்ல தேவையான போட்டு 9 பேரும் சேர்ந்து அவனை பிடிச்சி என்ன பிரச்சனை நான் கேட்டிருந்தேன். இப்படி கட்டி பிடிச்சி அவன் எங்கே வந்து அவன் என்ன பெரிய அதுவும் பொம்பளை தானே அடிச்சோம். ரெண்டு ஆம்பளைண்டா தான் பயம். உங்களை கத்தியை கத்தி அடிச்சு அவங்க குத்தி போடும். இது சும்மா ஒரு கொட்டனை வச்சு அடிச்சு நிற்கிறானா அவன் பார்த்து என்ன பாவம்.
ஆமாம் என்ன அடிபண்ணவைக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள்.
அது ஆழ்ந்த அவங்கள என்ன செய்யறது வேறு என்ன செய்யறது மற்றது வேறு என்ன எங்கள்கிட்ட ட்ரம் ஐயா வரி விதிச்சுக்கிறார்.
அந்த அது ஒரு பிரச்சனை ஒன்று போகுது.
இந்த அது ஒரு பெரிய பிரச்சனை, தலையடித்த பிரச்சனை.
அது தனியாக நாங்கள் கதைப்போம்.
தலை இப்போ இவர் வந்துக்கிறார் மோடி ஐயா, மோடி ஐயா. ஆனால் இந்தியாவுக்கு வரி குறைக்கப்பட்டிருக்கான்.
ஆ
இந்தியாவுக்கு நல்ல சலுகை ஒன்று ஏற்பட்டிருக்கான். ஆனால் எங்களுக்கு பழி வாங்கலன்ற ஒரு கதையாட ஏன் தெரியுமே, அமெரிக்காவிலேருந்து வார பொருளுக்கு இவர் 88% போட்டு வரான் வரி.
ஆ
அப்போ அவர் பார்த்தார், ஓ நீயும் செய்கிற எனக்கு செய்ய தெரியாத செய்கிறேன்டா வேலை.
ஏனென்றால் நான் இப்போ முருகன் சொல்ல தான் இந்த கதை சொல்கிறேன். ஒரே ஒரு கேபிள் அமெரிக்கன் அமேசான் அங்கேருந்து வாரத்துக்கு அங்கத்தைய காசுக்கு ஒரு 15,000 8,000 ரூபாய்க்குள்ள வேண்டலாம்.
ஆ ஆ ம் வேண்டலாம்
ஷிப்பிங் சார்ஜ் எல்லாம் டெக்ஸ் எல்லாம் சேர்த்தா இங்கே 80,000 ரூபா.
சரி எல்லாம் சேர்த்து ம் புலதான் புலதான்.
அப்போ புலதானே ஸ்ரீலங்கா
இந்தியாவில் 13 லட்சத்துக்கு வாங்கினானா ஒரு கார், அந்த கார் இங்கே 1.25 கோடியா என்றான் அவன். எனக்கும் நெஞ்சுக்க இது என்ன 1.25 கோடி, அந்த கா கோடியை விட குறைவாக கிடக்கு இந்த அங்கே கார். இங்கே வேற அவ்வளோ டேக்ஸ். அப்போ என்ன நடக்குது இது?
டேக்ஸ் இந்தியாவில் எல்லாம் எங்கட காசை கொண்டு போனால் நாலஞ்சு கார் வேண்டலாம்.
விட்டுட்டு எங்கேயும் போய் வாழலாம்.
இங்கே வேண்ட காசு
அப்போ நாட்டை விட்டு போகிறவனை பற்றி நாங்கள் என்ன குறை சொல்கிறது?
டேக்ஸ் கூட நாட்டில்.
டேக்ஸ் கூட.
அப்போ அமெரிக்கா ட்ரம்ப் ஐயாவும் அவர் பார்த்துக்கிறார் செய்கிற வேலை பொறு. இப்போ நீயே வருவ வேலைக்கு பொறு, நீ 88 வீதம் வேண்டாம் பையன், நான் 8 வீதத்தில் வரேன், நீ எனக்கு குறைச்சி கொடுக்குற அளவுக்கு வரப்போகுது இல்லையே. சரி, அப்போ இதுதான் நாங்கள் இந்த முக்கிய செய்திகள். இதுலேருந்து நாங்கள் கொஞ்சம் விழிப்படை அடையணும், என்கிற மக்களும் விழிப்பு அடையணும் என்ன என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம்.
என்று சொல்லி நாங்கள் விடைபெறுவோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.